வணக்கம் செல்ல பிள்ளைங்க. இன்றைக்கி அம்மா நான் தூதுவளை செய்ய போகிறேன், வந்து பாருங்கள். என்னென்ன தேவை அதுக்கு எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிறேன், வந்து பாருங்கள். இந்த உளுத்தம் பருப்பு, இது கடலப்பருப்பு, இது காஞ்ச மிளகா, கொஞ்சம் புளி, கொஞ்சம் தேவையானது கருவேப்பிலை. இது வந்து இந்த தூதுவளை. பாருங்கள் பிள்ளைங்க, நான் செய்கிறேன் இது. தேவையானது கடுகு போடுறேன் பாருங்கள். காஞ்ச மிளகா, இந்த கருவேப்பிலை, கடலப்பருப்பு, இந்த உளுத்தம் பருப்பு, இது மட்டும் போட்டு நல்லா வதக்கணும். தூது இலை போடுறேன், போட்டேன். தூது இலை போடுறேன். கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கணும், காஞ்சி போயிடும். உப்பு தேவையான உப்பு கொஞ்சம் போடலாம். இது நல்லா வதக்கிட்டோம். கொஞ்ச நேரம் பொறுத்து ஆறட்டுன்னு மிக்சியில் போட்டு அரைக்கணும். இப்போ ஆறி போச்சு. இது வந்து கடலா கொட்டை இருந்தால் வறுத்து இதில் கலந்துக்குங்க, நல்லாயிருக்கும். இந்த மிக்சியில் மொய மொய மொயன்னு அரைக்காதீங்க, கொஞ்சம் லேசாக வர வரன்னு நல்லா. செம்மையாக இருக்குது தூதுவளை சட்னி, நல்லா இருக்குது. இது சாப்பிடுங்க. தூதுவளை சட்னி நல்லா இருக்குது, உடம்புக்கும் நல்லது, சளி இருமல் எல்லாத்துக்கும் நல்லது.